நிலத்திலே விதை விதைப்பது ஆண்களின் பாடு, விளைந்ததை காத்திருப்பது பெண்களது பாடு. உமக்கு மட்டும் புரியலன்னா பண்பாடு எதற்கு? உமக்கு மட்டும் புரியலன்னா பண்பாடு எதற்கு? மனத்தை விட்டு செல்வீரையா அன்போடு ஐயா, மனத்தை விட்டு செல்வீரையா அன்போடு உமக்கு. மானை தேடி மானை தேடி மானை தேடி வந்தவரே, அடுத்தவர் பொருளுக்கு நாம் ஆசைப்பட்டோமா? இருப்பதை இல்லை என்று தடுத்திருப்போமா? அடுத்தவர் பொருளுக்கு நாம் ஆசைப்பட்டோமா? இருப்பதை இல்லை என்று தடுத்திருப்போமா? மான் மிரண்டு ஓடி வந்தது கண்ணால் கண்டீரா? மான் மிரண்டு ஓடி வந்தது கண்ணால் கண்டீரா? ஓட விட்டு வாழ் குடிக்க பின்னால் வந்தீரா? மான ஓட விட்டு வாழ் குடிக்க பின்னால் வந்தீரா? வெள்ள காக்கா வெள்ள காக்கா வெள்ள காக்கா மல்லாக்க பறக்குது. விவாதம் பேசிக்கிட்டு நிக்காதீங்க, வேற இடம் தேடி போய் நல்லா பாருங்க. மானை தேடி வந்தவரே, காணாத வேணலாம் கத்தலாம் கற்றமும் கோணாமல் வாய் திறவ கூடாதே நானும் இருப்ப. பேச்சு பேச்சென்று பெருமூளை வந்தாலும் கீச்சு கீச்சென்று மாம் கிளிப்பிள்ளை அப்படின்னு சொன்னதே சொல்லுமாம் கிளிப்பிள்ளை மாதிரி இடம் தான் இருக்கு. உள்ள போய் பாருங்க, உங்க மான் இருந்தா புடிச்சிட்டு போங்க. அப்படி உங்களால பிடிக்க முடியலன்னா வேற எதையாவது கையில பிடிச்சுக்கிட்டாவது ஊர் போய் சேருப்பா. எனக்கு காவல் தான் முக்கியம். என்ன பேச போறீங்க?
மாலிலை பூவும் கையும் மனிதர் பலமும் உண்டு. சாவர் வச்சு எல்லாம் நம் குடி என்று வாழும் வாலிபர் வந்து தேடி வந்திருப்பார் கோடான கோடி. எத்தனை பேர் வந்திருந்தாலும் அழகான ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தை பார்த்த உடனே ஏன் சொல்ல வரேன்னா, பழங்கள் அதிகமா அப்படி பழுத்து தொங்கும். அப்படி பழுத்து தொங்கக்கூடிய அந்த பழங்களை சாப்பிடுவதற்காக பட்சி இனங்கள் வரும். பட்சி இனங்கள் இருப்பதனால தானே இந்த பறவை இனங்கள்லாம் வருது. அதே போல என்னுடைய மாணிக்கு இருக்கிறதுனால தானே வந்திருக்கேன். வந்த மானை கொடுக்கலாம்ல, கொடுக்கறதுக்கு மனம் இல்லையா? எனக்கு கொடுத்தவர்கள் பலர் உண்டு, கொடுப்பவர்களுக்கு என்று தனி பெருமை உண்டு. நாயன்மார்கள் எத்தனையோ கொடுத்திருக்காங்க. தன்னுடைய மகனையே பிள்ளை சமைத்து பிள்ளைக்கு கொடுத்திருக்காங்க. ஏன் அதை தவிர்த்து தன்னுடைய மாங்கனி, அந்த மாங்கனியை கொடுத்ததுனால தன்னுடைய மனைவியையும் பிள்ளையையும் வெற்றி கொண்டார். இப்படி எத்தனையோ நாயன்மார்கள் கொடுத்த போதெல்லாம் மனுநீதி சோழனாகப்பட்டவன் நீதி நெறியணும், நீதி நிலைக்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய மகனையே தேர்காலில் ஏற்றுக்கொண்டான். அவன் நீதிமான். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய மாணிக்கு தான் வந்திருக்கின்ற வந்தமான வல்லை இல்ல புறாவிற்காக தன்னுடைய சாமியை கொடுத்தாங்க பேகன் என்னும் மன்னன். இப்படி எத்தனையோ பேர் கொடுத்திருந்தா என்னுடைய மானை கொடுக்கணும்னாரு வேணும் இல்லையா? அப்படி இருக்க என்னுடைய மான் வள்ளியை கொடுக்கணும் நீன்றதுனால வள்ளியே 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 நீ வம்பு பண்ண என்னாதம்மா, புள்ளியே நீ என் முன்ன நில்லாதம்மா, விவாதம் பேசாதே விவகாரம் செய்யாதே வீண் வம்பு பேசாதம்மா, வள்ளியே நீ வம்பு பண்ண என்னாதம்மா, புள்ளியே நீ என் இல்லாதம்மா. அடபம்பு வழக்கு இன்னும் எதற்கு, வந்தமானி தந்துவிட்ட இன்பம் இருக்கு. பம்பு வழக்கு இன்னும் எதற்கு, வந்தமானி தந்துவிட்ட இன்பம் இருக்கு. அம்பும் இருக்கு, தெம்பும் இருக்கு, இந்த மான பிடிச்சிடவும் வீரம் இருக்கு. என் மானை நீ என்று மறைக்காதே, கேட்டாலே நீ என்ன முறைக்காதே. ஆசை இருக்குது வந்த மானை பிடித்திட ஆர்வம் பெருகுது முத்தம் ஒன்று கொடுத்திடு. நீ வம்பு பண்ண இல்லாதம்மா துளியே, நீ என் முன்னே இல்லாதம்மா. பள்ளம் மேடம்மா அதன் உள்ளே பாரம்மா, பதுங்கி இருக்கு மானமே என் தரவு வேணுமா? பள்ளம் மேடம்மா அதன் உள்ளே பாரம்மா, பதுங்கி இருக்கு மானமே என் தரவு வேணுமா? வந்த வேடமா ஒரு சொந்தக்காரம்மா, வேண்டாத ஆள போல என்னலாகுமா? ஏ மாலினி என்று எண்ணாதே, கோமாளியை போல பார்க்காதே. ஆசை இருக்குது வந்த மானை பிடித்திட ஆர்வம் பெருகுது முத்தம் ஒன்று கொடுத்திடு. நீ வம்பு பண்ண இல்லாதம்மா புளியே, நீ என் முன்னே இல்லாதம்மா. ஏன் வம்பு பண்றீங்க? தன்னுடைய இனத்தவர் தானே, இனத்தவருக்கு தமக்கு செய்யாம அந்த மானை கொடுக்கணும்னு மனம் இல்லையே.
மனம் இருந்தால்தான் பூக்கடை.
அம்மா, மனம் இருந்தாதான் மார்க்கம் உண்டு. ஏன்னு கேட்டா அர்ஜுனன் வந்து பாசுபதி கடை வரணும்னு இருக்காங்க.
மனம் ஏன்னா முடியும் என்பது மூலதனம் சொல்லியிருக்காங்க, முடியாது என்பது முட்டாள்தனம் இருக்காங்க.
அம்மா முடியும்
அப்ப உங்களால முடியும்னு நீங்க வந்திருக்கீங்க.
முடியும் தான் நிக்கிறேன்.
அப்படியா?
அம்மா இங்கதான் இருக்கு இருக்கு.
மான் இருக்கா? இருக்கா? ஐயா மான் இருக்கா? சொல்லுங்க சும்மா. மான் இருக்கா? மான் எங்க இருக்கு? உள்ள இருக்கா?
ஐயா மான் நிக்குதுல, மான் இங்கதானே இருக்கு.
எங்க இரியா? இரு. சரி இருக்கட்டும். அப்ப மான் இங்கதான் நிக்குது. உங்களுடைய முடிவு மான் இங்கதான் நிக்குதுன்ற இடத்துக்கு வந்துட்டீங்க, அப்படித்தானேப்பா? ஐயா மான் இங்கதான் இருக்கு, அப்படித்தானே? மானு இருக்கியா? மான் இங்கதான் இருக்கு. ஆனா மானை கொடுக்க முடியாது.
ஒண்ணுதான் தேடி வந்தேன்.
மானை கொடுக்க முடியாது. ஒன்னதானே? ஓனா போடுறீங்களா ஊனா போடுறீங்களா?
ஓனாமா ஒண்ணு தேடி வந்தேன்.
அப்படியா?
அம்மா
ஏன்னா ஊனாவையும் போடணும். ஏன்னா யாரை வணங்க வேண்டும், பிள்ளை யாரை வணங்க வேண்டும் இருக்காங்க. மனமுதற் கடவுள் அப்படின்னா யாரு?
பிள்ளையார்.
பிள்ளையார். அப்படி விநாயக பெருமானுக்கு ஊனா என்ற பிள்ளையார் சொல்லிய போட்டா தான் நம்ம நினைச்ச காரியம் வெற்றி பெறும். ஓனாவையும் போடணும்பா. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரிக்கணும். அகரம் உக்கரம் மக்கரம் என்ற ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையும் உச்சரிச்சாதான் நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும். அதே சமயத்துல இப்ப நீங்க ஒன்னத்தான் ஒன்னத்தான்றீங்களே, மானுங்கதான் இருக்குன்ற இடத்துக்கு நானும் வந்துட்டேன், புரியுதா? ஆனா மானை நான் கொடுக்க முடியாதுப்பா.
ஏன்
ஐயா ஐயா கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
தம்பி டேய் டேய் கொஞ்சம் அமைதியா இருடா. ஏன்டா சாம இருக்கணும் சரியா? வெளுத்து பிடி வந்து நான். ஆமா மானுங்கதான் இருக்கு, ஆனா கொடுக்க முடியாது. எங்க நீ சரியான ஆம்பளை, ஏன் ஆம்பளை மையன் ஆம்பளை, இந்த மானை நீ புடிச்சு பாரு பாப்பா.
இந்த மானை பிடிச்சு பாக்குறது நான் தூக்கிட்டு போறேன்.
புடிச்சு பாருன்றா நீ. ஆம்பளை புடிச்சு பாரு.
ஆம்பளை தூக்கிட்டு போறேன் நானு.
தூக்கு.
ஆமா, நீங்க ஒரு வார்த்தை மட்டும் ஊன்னு மட்டும் சொல்லுங்க.
அதத்தான் நான் சொல்றேன். நான் தான் ஊன் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். வரைக்கும் என்ன காதுல என்ன ஓதிக்கிட்டா இருக்காங்க?
எது? ஆஹா,
அறிவை அவிச்சு தின்ட்டு புத்தியை ஒத்தி வச்சுட்டு பேசிட்டு இருக்கீங்க.
எது புத்தி யார் ஒத்தி வச்சிருக்குது?
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் நானு?
என்ன
ஆம்பளை மையன் ஆம்பளை கொப்ப மகன் இந்த மானை நீ தூக்குறேன்ல, இன்னைக்கு நீ தூக்கு நான் பாக்குறேன்.
இந்த மானை தூக்க எப்ப தூக்கணும்னு நேரம் இருக்குல்ல?
நீ ஆம்பளை தானே?
எது ஆம்பளை அப்புறம்
நீ ஆம்பளை தானே? ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்றாப்புல என்னங்க ஆம்பளை?
இவன் எப்ப நினைச்ச நேரத்துல தூக்கிட்டு போயிருவேன்.
ஏய் நீ ஆம்பளை தூக்கிட்டு போ.
அதுக்கான நேர அவகாசம் இருக்கு.
ஏ அனுமதி ஏ
விளையாட விட்டுருக்கேன். விளையாட விட்ட மாதிரி பிடிப்பேன்.
பேச்ச நிப்பாட்டு.
என்ன பேச்சு நிப்பாட்டு
அனுமதி கேக்குறீல, ஆம்பளை அனுமதி கேக்குறீலையா? மானுங்கதான் இருக்கின்றல, என்னால கொடுக்க முடியாது. நீ சரியான ஆம்பளை ஆம்பளை தூக்குன்னு தானே சொல்றிய.
தூக்குவல்ல, நேரம் இருக்குல்ல.
என்ன தூக்க? எப்ப தூக்கு? என்ன அறிவாட்டுத்தனமா பேசிட்டு இருக்க?
எதுக்கு எடுத்தாலும் நேரம் பார்க்கணுமா? நல்ல நேரம் பார்த்தா தான் எதுவும் சரியா இருக்கும்.
உன்னை நாக்க திருத்துறாங்க பாரு. ஆம்பளை நீ என்ன ஆம்பளை நான் கேட்கிறாரு அவரு. என்ன நீ என்ன ஆம்பளை?
தூக்குறதுக்கு ஒரு நேரம் இருக்காது, ஒரு நொடி பொழுதுதான் மான தூக்கிறேன்.
அது சரி, ஊமை குத்து வாங்குவாரு. சரி, இப்ப மானுங்கதான் இருக்கு. சரியான ஆம்பளை, இந்த மானை பிடிக்க தகுதியான ஆம்பளை. ஐயா என் பக்கத்துல நிக்கிறதுக்கு நீ முதல் தகுதியான ஆளா? இப்ப தெரியும் கொஞ்ச நேரத்துல. இல்ல பக்கத்துல நின்று பேசுறதுக்கு தகுதியான ஆளா அப்படின்னு இப்ப பாக்கணும். நான் ஒரு ரெண்டு விஷயம் கேட்கிறேன்.
நிக்கிறதுனால இவ்வளவு நின்று வெளியே நிக்கிறேன், நின்று பேசிட்டு இருக்கேன்.
என்ன நிக்கிறதுனால
தகுதியான ஆளுனா
இப்ப தெரியும் கொஞ்ச நேரத்துல. ஆன்றது ஊன்றது கொஞ்ச நேரத்துல தெரியும். ஆமா இல்லங்க என்னன்னு தெரியும். இருக்கட்டும் அண்ணே, நல்லா எடுங்க, கவர் பண்ணி எடுங்க. வேடுவர் அன்னைக்கு இப்ப வேடுவர் வந்து விஷயம் சொல்ல போறாரு, நான் கேள்வி கேட்க போறேன். சரியா? கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க,
இல்ல கேளுங்கன்னு சவுடால பேசுங்க, வாயை கிழிச்சு புடிங்க கிழிச்சு.
கேளுங்கம்மா.
அப்படி மரியாதையா பேசணும்.
என்னது என்ன சட்டுவால நீங்க பேசுவீங்களா?
ஏய் பேசக்கூடாது இருக்கேன்.
என்ன என்ன ஏத்து பேசக்கூடாது? அதெல்லாம் வேற ஆயிட்ட.
என்ன வேற இன்னைக்கு வந்து இழிச்சா பையன் நீ தானே?
சரியா? யாரு இழிச்சா வச்சு நீங்க தானே?
ஏய் என்ன இழிச்சாச்சுன்ற பேச்சோட பேச்சா இழிச்சா வச்சுன்னு என்னப்பா?
என்ன நீங்க இழிச்சா வேண்டாமா? எது இழிச்சா வச்சு இழிச்சா வேண்டாம் என்ன?
இழிச்சா வச்சுன்னு என்ன? நான் சொல்றேன், உங்களால சொல்ல முடியுமா?
நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஏன்னா இனிப்பு என்றால் சிரிப்பு, சிரித்துக் கொண்டே தோற்றுவித்தவன் யாரு?
சிரிச்சுக்கிட்டே
தோற்றுவித்தவர் யாரு? எவரு? இவர் தான் உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரா?
யாரு?
அடே அப்பா, அவர் பெரிய ஆளு, ஆள பெரிய இசு வந்து சொல்லுது, விழிச்சா சிரிக்கியா, விழிச்சா வாச்சியா.
அடேங்கப்பா.
சரி, ஏன்னா சிரித்துக் கொண்டே தோற்றுவித்தவர் யாருன்னா முருகப்பெருமான். சரியா? என்ன கேட்க போறேன் தெரியுமா?
அத உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கிறத இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கீங்க.
முருகப்பெருமான் என்னுடைய கடவுளியா, என் தெய்வமே, கடவுளை மாத்தி விடாதீங்க. இப்ப நீங்க கையில வில்லு கொண்டு வந்திருக்கீங்களா?
சரி,
எதுவுமே கொண்டு வரக்கூடாது. நீங்க அம்பு கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வந்திருக்கேன்.
இதற்கு மாற்று பெயர் என்னது?
சிலிமுகம்.
சிறுமுகம்.
ஆமா.
இதுக்கு 20 பெயர் உண்டு தெரியுமா?
என்ன சிலிமுகம் தான்?
என்ன நீ வேட்டைக்காரன் தானே?
இதுக்கு என்ன வேற்று மாற்று பேர் இருக்குன்னா?
சிறுமுகத்துக்கு 20 பேர் உண்டு. ஆனா நான் அதை கேட்க கிடையாது. எங்க நீ சரியான ஆம்பளை இரியா இருப்பா, நான் பாத்துக்கிறேன்பா.
சரி
நீ சரியான ஆம்பளை, நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில சொல்லிவிடு. உனக்கு நீ எதுக்கு ஏன் மகனை பிடிக்கிற? நான் பிடிச்சு தரேன், கொண்டுட்டு போய்கிட்டே இருப்பு. என்ன இப்ப கேட்கலாமா?
கேளுங்க.
அப்படியா? சரி இருக்கட்டும். அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்க. அண்ணே அண்ணே என்ன கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. அந்த பையன் போனா போயிட்டு போறேன், பாவம். ஆமா, அவன் போனா போயிட்டு போறேன், பேசாம இருங்க. மாமன் கொடுக்கலன்னு வச்சுட்டு போறாரா? இங்க வாங்க. இப்ப என்ன கேட்க போறேன் அப்படின்னா, நீங்க வில்லு கொண்டு வரல, சிவன் ஒரு வில்லு வச்சிருந்தார்ல, அதுக்கு பேர் என்ன?
சிவன் வைத்திருந்தது.
ஓவா வாங்குறீங்களா சொல்லு. ஊர் காசு வரி காசு சும்மாவா இருக்கு? 3100 ஓவா சம்பளம். இந்த ஆதரமிளகை சொல்லணும்யா.
சரி.
நாடகம் இப்ப உன் மண்டே உடைக்க போறேன். இந்த ஆளு தகுதியான ஆளை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். சிவன் ஒரு வில்லு வச்சிருந்தார்ல, அதற்கு பெயர் பினாகம் என்று பெயர்.
ஆமா.
என்ன முறைக்கிறீ? என்ன என்ன வெளுத்து தனி போகும்.
என்ன என்னவா
இப்ப மகாவிஷ்ணு ஒரு வில்லு வச்சிருந்தாரு, அதற்கு பெயர் சாரங்கம் என்று பெயர். மன்மத ஒரு வில்லு வச்சிருந்தாரு, கரும்பு என்று பெயர். துரோணர் ஒரு வில்லு வச்சிருந்தாரு, துரோணம் என்று பெயர். சனகர் ஒரு வில்லு வச்சிருந்தாரு, சனகம் என்று பெயர். அதாவது ராமன் ஒரு வில்லு வச்சிருந்தாரு, கோதண்டம் என்று பெயர். அதே போல அர்ஜுனே ஒரு வில்லு வச்சிருந்தாரு, அதுக்கு காண்டிபம் என்று பெயர். இப்படியெல்லாம் வில்லு வச்சிருந்தாலும் இப்ப உங்கள்கிட்ட நான் என்ன கேட்க போறேன் தெரியுமா? அதான் இங்க இருக்கக்கூடிய தெய்வம் என்ன தெய்வம்? அம்மன், அப்படிதானே? செட்டிச்சி அம்மன், மாரியம்மன், மந்தையம்மன், காளியம்மன் அப்படிலாம் நிறைய இருந்துட்டாலும் நம்ம புராண ரீதியா கேட்கிறேன் நான். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சாலும் நீங்க சொல்லிடாதீங்க, சரியா? இந்த ஆளு முத தகுதியான ஆளுன்னு இப்ப தெரியும். உண்மையிலே இந்த ஆளு சரியான வேடுவர். ஆதிரமிளகி ராஜபாட்டை கூட்டிட்டு வந்திருக்காரு, நல்ல ஒரு திறமையான ஆளை கூட்டிட்டு வந்திருக்காருன்னா கேள்விக்கு பதில் சொல்லட்டும். என்னண்ணே கேட்கலாம்ல? பாப்பு வாயா.
கேளுங்கம்மா.
ஏய், எழுத்து பேசக்கூடாதுன்னு இருக்கீங்க.
என்ன என்ன எதிர்த்து பேசக்கூடாது?
எழுத்து பேசினா வாயை பிடிச்சி கிழிச்சு விடுவேன்.
நான் அதை செய்வேன்ல, நான் சுருட்டு தீக்கிட்டு போயிருவேன்ல.
ஆமா, அப்படியே சுருட்டி தூக்கி எறிஞ்சு விடுவேன். ஆமா, இப்ப தெரியுமில்ல, நீ ஆம்பளை தூக்க மாட்டீங்க. அடேங்கப்பா.
தூக்கணும் இல்லையே.
ஏ, நான் கேள்வி கேட்கிறேன், சும்மா இருங்க. இப்ப எத்தனையோ அம்மன் இருந்தாலும் இந்த மாரியம்மன் இருக்காங்கல்ல, என்ன ஓமா
ஆமா, பேசும்போது சரியா பேசலாம்.
மாரியம்மன் மாரியம்மன் இருக்காங்களா அப்படியான்னு கேட்கணும்.
ஓமாண்ணா இருக்காங்கல்ல, மாரியம்மன் தான் இருக்குல்ல.
என்ன அப்படித்தான் சொல்லுவேன்.
அப்புறம் நீ ஓமாண்ணா
நீ கேட்டுட்டு ஈடு போறதா வந்து இன்றைக்கு வந்திருக்காள் நீ தான்.
ஈடு போடுறதுக்கு அங்க வேற ஆளை பார்க்கணுன்ட்டு. அதுக்கு
நான் பேசுற பேச்சுக்கு ஈடு போட வைப்பே போ கொஞ்ச நேரத்துல வந்து.
அதெல்லாம் வேற ஆளை பாருமா. அரியன் சிவன் ஒண்ணு அறியாத மாயில மண்ணு.
ஏன்
அப்படிப்பட்ட அரிகரனுடைய சிசிய புள்ள.
இரு அரியரன் அப்படின்னா அரியரனுக்கு மேல நான் பாலமுருகன் தெரியுமா?
ஆமா. எது?
டிஎம் பாலமுருகன். இங்க வாத்தியார சம்பந்தப்பட்டு யாரும் இருக்க கிடையாது.
அப்புறம் என்ன பேசும்போது ஒழுங்கா பேசணும்ல.
வாத்தியார்ட்ட வாத்தியார்ட்ட பாடம் வாங்கின அளவுக்கு நம்ம என்ன படிச்சிருக்கோம் தான் மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கேளுங்க, அதை சொல்றேன்ல.
புரியுதா? இங்க வந்து வாத்தியார் வந்து நடிக்க கிடையாது, நம்ம தான் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் ஊர்ல காசு வாங்க போறோம். பெரிய ஒரு அரியரன் சிஷிய பிள்ளையா. ஆமா, நாங்க யாருன்னு தெரியுமில்ல, பார்த்து பேசணும்.
தெரியும்,
யாரு பக்கத்துல நிக்கிறோம், யாருகிட்ட பேசுறோம், ஆமா அப்படின்னு கொஞ்சம் நிதானமா பேசணும், கவனமா பேசணும்.
அதை தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, மாரியம்மன்ற தெய்வம் இருக்கு. இந்த மாரியம்மனுக்கு ஏன் மாரியம்மன் பேர் வந்துச்சு?
மாரியம்மனுக்கு ஏன் மாரியம்மன் பேர் இருந்தது? சொன்னா கொடுத்துருவீங்களா?
சொல்லியா?
மானை தூக்கிட்டு போயிடலாமா?
கொடுத்துருவேன்னு இல்ல, இருங்க கொடுத்துருவேன்னு இல்ல.
சொன்னா மானை தூக்கலாமா?
இன்னொரு விஷயம் இருக்கு. அடுத்து ஒரு விஷயம் இருக்கு.
என்ன?
ஒரு கேள்வி கேட்பேன், பதில சொன்னா அடுத்து ஒரு கேள்வி நான் பாத்துக்கிறேன். பா, பேசாம இருப்பா, நான் பாத்துக்கிறேன். சொல்லியா?
ஜமதக்கனி முனிவர் அவரது மனைவி ரேணுகா தேவி இருவரும் வாழ்ந்து வரும் வேளையில பச்சை மண் எடுத்து அதிலே குடம் செய்து அந்த குடத்திலே ஸ்நானத்திற்கு, அதாவது தண்ணி கொண்டு வருவது வழக்கம். அப்படி தண்ணி கொண்டு வரும் பொழுது உடனே என்ன பண்ண, ஆத்தங்கரைக்கு போற. அப்படி ஆத்தங்கரைக்கு போகும் பொழுது அதிலே குடம் செய்து அப்படி தண்ணி மோர்க்கும் பொழுது என்ன பண்ற, நிழலை பாக்குறா. அப்படி வான வீதியா போறக்கூடிய அந்த கந்தர்வனை பார்க்கும் பொழுது பார்த்த தருணத்திலே என்ன பண்ற, அடடா எவ்வளவு அழகா இருக்கேன் அப்படின்னு பார்த்த தருணத்திலேயே அந்த கற்பினால் செய்யப்பட்ட குடம், என்கிட்ட அழகு பார்த்துட்டல.
யார்
அப்படி பார்க்கும் பொழுது உடனே கற்பினால் செய்யப்பட்ட குடம் உடைய எது அழகனை பார்த்துமா
காலையில வந்து பொய் சொல்லாதே அழகா. கந்தர்வ மன்னன் வானத்திலே தோன்றிய கந்தர்வ மன்னன் அப்படி சொல்லணும்.
தோன்றி அவனை பார்த்தால. அப்ப பார்த்த உடனே என்ன பண்றாங்க, இவன் ஆண்ட ஆண்டு வாயை பிளந்த உடனே அடடா என்ன அழகு அப்படின்னு நினைச்ச உடனே உடஞ்சு வச்சா.
வேடுவரை போய் பார்த்துருக்காங்க.
அப்படி உடஞ்சதுனால என்னாச்சு, தன்னுடைய கற்பினால் செய்யப்பட்ட கூட உடஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு ஞான சிருஷ்டியால் உணர்ந்த ஜமதக்கனி முனிவராகப்பட்டவர் தன்னுடைய 4 பிள்ளைகளையும் கூப்பிட, அப்படி 4 பிள்ளைகளையும் கூப்பிட்டு உடனே என்ன பண்றாரு, ஒவ்வொரு மகன்களா கூப்பிட்டு, டேய் உன்னுடைய தாய் தவறு செஞ்சு விட்டா போய் கொண்டுட்டு வாங்கடா, கொன்று வா என்று சொல்ல.
ஆன்றது
ஆனா அதுல என்ன பண்ணிட்டா, 3 பேர் ஒதுங்குறான். பெற்ற தாயை கொன்ற பாவம் என்னை சேர வேண்டாம் அப்படின்றக்கா ஒதுங்குறான். அப்படி ஒதுங்கும் பொழுது அதுல ஒருத்தி மட்டும் எந்திரிச்சு வர்றான். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, யாரு, தன்னுடன் பிறந்த கோடாலியோடு பரசுராமனாகப்பட்டவன். அப்படி பரசுராமனாகப்பட்டவன் எழுந்து வந்த தந்தையே சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு தாயை விரட்டுறான். அப்படி தாயை விரட்டும் பொழுது தாயாகப்பட்டவன் ஒரு ஏகாலி பெண்ணின் வீட்டில் நுழைய, அப்படி ஏகாலி பெண்ணின் வீட்டில் நுழையும் பொழுது உடனே என்ன பண்றா அந்த ஏகாலி பெண்ணு சொல்றா, வேணாண்டா, தாயை கொன்ற பாவம் பெரிய பாவம் சேராத, இது ஜென்ம ஜென்மத்துக்கு என்று மாறாதுன்னு சொல்ல கேட்கல, என்னையே நீ எதுக்குறியா அப்படின்னு உடனே தலை வேறு முண்டை வேறு மாறுங்க தாயையும் ஏகாலி பெண்ணையும் வெட்டுறேன். அப்படி வெட்டிட்டு வந்து தன்னுடைய தந்தைகிட்ட சொல்லும் பொழுது தந்தையாகப்பட்டவர் உடனே என்ன பண்றாரு, உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படி கேட்ட தருணத்துல உடனே என்ன பண்ணாரா, அப்பா தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அதற்கு முன்பாக தாயை சிறந்த கோவிலும் இல்லைன்னு சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா, என்னுடைய தாயின் உயிர் வேணும்னு கேட்க உடனே என்ன பண்ணாரு, அந்த கமண்டலத்தில் உள்ள நீரை எடுத்து கொடுத்து இதை கொண்டு போய் தெளிடா, தெளிச்சு தன்னுடைய தலையையும் உடலையும் விட்டு உயிர் வந்துரும்னு சொல்ல ஆர்வத்துல ஓடுறான். அப்படி ஆர்வத்துல ஓடும் பொழுது ஏகாலி பெண்ணின் உடலில் தாயின் தலையையும் தாயின் தலையில் ஏகாலி பெண்ணின் உடலையும் மாறி மாறி ஒட்டுறான். அப்படி மாறி மாறி ஒட்டியதுனாலதான் மாரியம்மன் பேர் இருந்தது. அந்த உடலாகப்பட்டது மந்தையிலே கிடந்ததுனாலதான் மந்தையம்மன்ற பேர் வந்தது. நீங்க கேட்டது ஒண்ணு, நான் சொன்னது ரெண்டு.
என்னப்பா என்ன கைத்தட்டுறீங்க? என்ன
மாரியம்மன்ற பேர் ஏன் வந்துச்சுன்னு கேட்டீங்க. நான் மாரியம்மன் மந்தையம்மன் பேர் வந்திருக்கு இல்லையா?
பிரம்மாண்டமா சொல்லிட்டா, பிரம்மாண்டமா சொல்லிட்டீங்களா நீங்க? அப்ப நீங்க சொன்ன பதில் உண்மை உண்மை.
உண்மை உண்மைதான்.
பரவாயில்லப்பா, நல்லா சொல்லியிருக்காரு. இன்னொரு கை தட்டு தட்டுங்க நம்ம ராஜமாட்டுக்காக. தட்டுங்க தட்டுங்கயா. பரவாயில்ல.
அதே நான் கேட்கிறேன், பெருமாளுக்கு பக்கத்துல நிக்கிறது யாரு?
என்ன கேட்க போறீங்க? என்ன பெருமாளுக்கு பக்கத்துல நிக்கிறது மகாலட்சுமி தானே?
யாரு?
என்னையா மகாலட்சுமி எங்க நிக்கிறாரு பெருமாள்?
அதுக்கு எதிர்த்தாப்புல நிக்கிறது யாருமா? அதாவது ஆஞ்சநேயர் இருக்கார் இல்லையா?
சரி
ஆஞ்சநேயருக்கு எத்தனையோ பேர் இருக்கு இல்லையா?
சரி.
சிரஞ்சீவி. அப்படி ஆஞ்சநேயருக்கு எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது அந்த அனுமன்ற பேர் ஏன் வந்துச்சு? அதுக்கு பதில சொல்லுங்க.
என்னப்பா நான் கேள்வி கேட்டதுக்காக அவர் சொல்றாரு என்ன?
ஏன் நீங்க கேள்வி கேட்டபோது நான் கேட்க கூடாதா? இப்ப அனுமன்ற பேர் ஏன் வந்துச்சு?
அது சரி. ஐயோ ஐயோ, நான் ஒரு கேள்வி கேட்டேன் மாரியம்மன், அதுக்கு எப்படி இப்படி எல்லாம் எப்படி பேச வருது? எப்படி
நீங்க பேசும்பொழுது பேசத்தான் ஆகணும்.
பயம் விட்டு போச்சா?
என்ன பயம்? வாழ்க்கையில பயம் என்பது இருக்கக்கூடாது.
சரி சரி இருக்கட்டும். அனுமன் ஏன் பேரு. நம்ம விஷயம் என்னன்னா, கூரை இருக்கு பாருங்களே, கூரை மேல ஏறி கோடி பிடிக்க தெரியாது இவனுக்கு. கூரை மேல ஏறி இவனுக்கு கோடி பிடிக்க தெரியாது.
எங்க
நீங்க சொன்ன அனுமன்ற கதைக்கு வர்றீங்க.
கதையில
ஆமா, கூரை மேல ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் இதே வான மேல ஏறி வைகுண்டத்தை பார்க்க போனே. அந்த அனுமன்ற பேர் வர்றதுக்குங்க ஏன் அப்படி சொன்னாங்க? ஏன்னா சிறு வயதுல சின்ன பையன் தானேங்க, கொடி பையன் பாவம், நம்ம பையன், சின்ன பையன். இவன் என்ன செய்யறேன் அப்படின்னா ரொம்ப பசி களைப்பா இருந்திருக்கு. பசி களைப்பா இருக்கும் பொழுது சூரியனை பார்த்து பழமாத்தான் இருக்கும்னு எட்டி பிடிக்க போனானா. அப்படி எட்டி பிடிக்க போகும் பொழுது அப்பதான் இந்திரன் ஆகப்பட்டவர் வந்து கையில உள்ள வஜ்ராயத்தை எடுத்தாரு. ரெண்டாடு சூரியனை போய் நீ பழமான எட்டி பிடிக்க போறிய, உனக்கு எவ்வளவு திமிரு.
எங்க கையை எங்க நீட்டு?
இந்த சின்ன பையனுங்க, அந்த கதையில உள்ள சின்ன பையனை சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எந்த சின்ன பையன்? அங்க சொல்லணும். கையை நீட்டி இங்கிட்ட நீட்டக்கூடாது.
என்ன செய்ய போறீங்க? கையை நீட்ட தான் செய்வேன், நீட்டுறதுக்காக பிறந்தவ தான் நான், நீட்ட தான் செய்வேன். அந்த மாதிரி என்னங்க விஷயத்த, ஆமா விஷயத்தை நீட்டு வேற. இவர் ஓராயிரம் விஷயத்தை எட்டி வச்சு நீட்டினாலும் நான் 2000 விஷயத்தை நீட்டிட்டு போயிருக்கேன். ஆமா ஆத்தாடி. அந்த மாதிரி சிறு வயதுல சூரியனை பார்த்து பழமாத்தாருன்னு எட்டி பிடிக்க போகும்போது இந்திரன் வந்தாரு. கையில வஜ்ரத்தை எடுத்தாரு. ஒரே போட்டு, உனக்கு எவ்வளவு திமிரு என் இடத்துல வந்துகிட்டு நீனு. கையில வஜ்ரத்தை எடுத்தாரு, ஓங்கி ஒரே அடி அடிச்சாரு. அடிச்சது எதுல அடிச்சாரு? கன்னத்துல அடிச்சாரு. ஹனி என்றால் கன்னம். அப்படி கன்னம் நீங்கிய காரணத்தினால் ஹனுமான் அப்படின்னு போனது யாருன்னா சிறுவயது பையனா ஹனுமனாகப்பட்டவர் ஆஞ்சநேய பெருமான். ஏன்னா அஞ்சன தேவிக்கு பிறந்ததுனாலதான் ஆஞ்சநேயர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அவர் அந்த ஹனுமனாகப்பட்டவர் சிறு வயதுல சூரியனை பார்த்து பலமா இருக்கும்னு எட்டி பிடிக்க போயிருந்தா இந்திரன் வந்து கையில உள்ள வஜ்ரத்தை எடுத்து கன்னத்துல அடிச்சாரு. ஹனி என்றால் கன்னம், கன்னம் வீங்கிய காரணத்தினால் ஹனுமான் அப்படின்னு அவருக்கு பேர் உண்டு. ஏத்துக்கிறீங்களா?
அப்ப அணு முடிந்து மண்ணில் விழுந்ததுனால் அனுமன்ற பேர் வந்தது, அப்படித்தானே?
என் ரசிகன்பா எனக்கு நல்லா பேசுறீங்க விடுவரே. அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப விஷயம் சொன்னீங்க ஐயா, வாங்க ஐயா, பெரிய மனுஷா இடத்துக்கு வந்துட்டீங்க.
என்ன
மானை பத்தி தெரியும், உங்களாலதான் முடியல, நீங்க இதுக்கு சரி வர மாட்டீங்க.
ஆமா, என்ன முடியல?
மானை பிடிக்கத்தையா? மானை பத்தி உங்களுக்கு தெரியும், வேட்டைய பத்தி தெரியும், மானுக்குரிய அங்க லட்சணம் இருந்தா சொல்லுங்க வேடுவரே.
மகனுடைய அங்க அடையாளங்களை இதோ அடிக்க சொல்றேன் கேளுங்க.
அங்க அடையாளங்கள் சொல்லுங்க, சொல்லுங்க பாக்கலாம்.
காயாத கடல் பாயம் கவனேந்தி விளையாடும் கலையினமே, காயாத கடல் பாயம் கவனேந்தி விளையாடும் கலையினமே, தேயாத நிலவு போல் தெய்வீக ஒளி வீசும் கலை செல்வமே, தாயாகி மாமனை கண்டது போல் புழுவல் செய்தாலும் தலை சாயாதமான்
தலை சாயாதமான்
நல்ல ஜாதிமா பாயாதமான் தலை சாயாதமான் பாயாதமான் காணக்குருவர் கண்மணி எனவளர் காணக்குயிலின் நிகர்களுடைய பெண்மையாதமான்
காணக்குறவர் கண்மணியும் காணக்குயிலின் நிகழ்வுடையும் ஏயாதமான்
தேனும் பாகும் தினைமாகும் தின்பதல்லாதொரு உள்ளொரு போதும்
தேனும் பாகும் தினமும் இன்பமாவது
தேனும் பாகும் தினைமாகும் தின்பதல்லாது ஒரு போதும் பெண்மையாதமான் சாயாத சாயாத கும்புருண்டிருந்தாலும் அது தலை நிமிர்ந்து பாயாதமான் பாயாத மான்மர கண்டதுண்டோ வள்ளி உன் பார்வையிலே மான்மர கண்டதுண்டோ
மான்வரை கண்டதுண்டோ
பசும்பொன் போன்ற நல்மேனி பொன் போன்ற நல்மேனி புவிதனில் திலகிட அழகிய மான்வேற கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ.
மானுக்கு மறுபெயர் பெண்ணு, மங்கைக்கு மறுபெயர் பெண்ணு, கங்கைக்கு மறுபெயர் பெண்ணு, பூவுக்கு மறுபெயர் பெண்ணு. நான் மானுக்குரிய அங்கலட்சணம் கேட்டேன், நீங்க பெண்ணோட அடையாளம் என்னோட அடையாளத்தை சொல்லுங்க.
நான் தேடி வந்தது மானை இல்ல, வள்ளி உன்னைத்தான் நினைச்சிருக்கேன், உன்னைத்தான் கைப்பிடிக்க நினைக்கிறேன்.
அண்ணனை அண்ணனை சாமி சாமி சாமி
உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்பவும் இப்படி எட்டி இருப்பது எதுக்காக? எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்பவும் இப்படி எட்டி இருப்பது எதுக்காக? கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக? கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக? மெல்ல காதுக்குள்ளே வந்து கருத்தை சொல்லிட முடிவாக. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக.
நான் என்னன்னே தெரியலங்க. ஆமா, நாரதர் வந்தாரு, சத்தியம் பண்ணாரு, சபதம் பண்ணாரு, கலகத்தை உண்டு பண்ணாரு. முருகனுக்கு வள்ளிக்கும் திருமணத்தை நடத்திய சத்தியம் சத்தியம் என்று சபதம் போட்டு போனாரு. அடுத்து வேடவர் வந்தாரு, மானை தேடி வந்தேன், மானை தேடி வந்து பெண்ணை உன்னை ஐத்தான் தேடி வந்திருக்கேன் இருக்காரு. இதற்கு ஏதோ ஒரு குறை, எந்த குறை இருந்தாலும் கண்ணன் குறை இருக்கக்கூடாது. யாரு கடன் இருந்தாலும் அந்த செட்டிச்சி அம்மன் கடன் இருக்கக்கூடாதுல. அதான் அந்த தாயே கருமாரி தாயே செட்டிச்சியம்மா, எங்கள் தாயே செட்டிச்சியம்மா, தேவி செட்டிச்சியம்மா, துணை நீயே செட்டிச்சியம்மா. தாயே செட்டிச்சியம்மா, எங்கள் தாயே செட்டிச்சியம்மா, தேவி செட்டிச்சியம்மா, துணை நீயே செட்டிச்சியம்மா. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே செட்டிச்சியம்மா, எங்கள் தாயே செட்டிச்சியம்மா, தேவி செட்டிச்சியம்மா, துணை நீயே செட்டிச்சியம்மா. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனைவருமே சரணடைவோம். அம்மா உந்தன் சன்னதியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே செட்டிச்சியம்மாள், எங்கள் தாயே செட்டிச்சியம்மாள், தேவி செட்டிச்சியம்மாள், துணை நீயே செட்டிச்சியம்மாள். சிங்கமுக வாகனத்தில் சிங்கார செட்டிச்சியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார செட்டியம்மாள்
தொட்டுச்சில செட்டிச்சியா வந்து வரம் தந்திடுவார் எங்கள் குல செட்டிச்சியம்மா.
குணம் தந்திடுவார் எங்கள் குல செட்டியம்மாள்.
தாயே செட்டிச்சியம்மா, எங்கள் தாயே செட்டிச்சியம்மா, தேவி செட்டிச்சியம்மா, துணை நீயே செட்டிச்சியம்மா, தாயே செட்டிச்சியம்மா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அரோகரா சொன்னாலே ஓராயிரம் பாவம் போயிடும்.
வள்ளி, வேடுவனாக வந்ததும் நானே, உமக்கு என்ன வர வேண்டும்?
சுவாமி முருக கடவுளே, உலக மக்கள், நாட்டு மக்கள் தெய்வான வள்ளி, தெய்வயானி வள்ளி அப்படி என்று ஒருபோதும் கேட்க மாட்டேன். தெய்வயானி வள்ளி என்பதை தவிர்த்து இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வான போற்றும்படி வரம் கிடைக்க வேண்டும். ஏன்னா இரண்டாவது நான் இருப்பினும் தரத்திலாவது முதலிட வேண்டும். தாரம் இரண்டா இருந்தாலும் நம்ம தரம் எப்பயுமே முதலிடமாவே கிடைக்க வேண்டும். முருகா கிடைக்குமா?
வள்ளி தெய்வானை என்ற பெயரோடு சிறப்புடன் பெயர் பெற்று விளங்குவாய் என்று வரத்தை தருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் ஐயா. முருகா கட்டிமாலா ஐயா, கை தருங்களா, கை தருங்களா?
ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம்.
ராகவ ராஜாராம்
பதீத பாவன சீதாராம் சீதாராம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.